வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இன்னைக்கு தமிழக அரசியலே அல்லகல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கு. எந்த நேரம் பார்த்து இந்த மனுஷன் எண் கணிதம் அப்படின்னு கூலாக பதிவு போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினைப்பீங்க. ஏ, நானும் மனுஷன் தானே. இப்போ இந்த எண் கணிதம் அப்படிங்கிற சாக்கில் இன்னைக்கு நான் அந்த மேட்ரு, அதே போல் இதனுடைய விளைவுகள் என்னவா இருக்கும், இதை பற்றியும் என்னுடைய ஒப்பீனியன் அதை ஷேர் பண்ணலாங்கிறது தான் என்னுடைய திட்டம். வந்து ஜோதிடம், எண் கணிதம் இது இரண்டையும் ஒப்பிடும்போது எண் கணிதத்துக்கு சம்பந்தம் இல்லாமையே இந்த ஜோதிடம் என்பது இயங்கும் கிரகங்கள். இப்ப நான் வந்து கடக லக்னத்துல பிறந்தேன். என்னுடைய ஜாதகத்துல கடக லக்னத்தில் குரு உச்சம். எண் கணிதப்படி குரு என்றால் மூன்று. என்னுடைய பிறந்த எண் ஏழு, கூட்டு எண் இரண்டு. இந்த மூன்று என்ற வாசமே இல்லை. இப்ப எண் கணிதம் வேலை செய்யுமா, ஜோதிடம் வேலை செய்யுமா என்றால் ஜோதிடம் தான் வேலை செய்யும். இப்ப மறுபடியும் என்னுடைய ஜாதகத்தையும் உதாரணமா சொல்றேன். மற்றவங்க ஜாதகத்தை உதாரணமா சொன்னா கோவிச்சுக்குவாங்க. நான் பிறந்தது ஏழாம் தேதி. ஏழு என்றால் கேது. என்னுடைய ஜாதகத்துல வந்து கேது நான்காம் இடத்தில் ஐந்து குடையவரோடு சேர்ந்து இருக்கிறார். இப்ப கேது என்றால் ஞானகாரகன். என்னுடைய பெயர் முருகேசன். முருகன் சம்பந்தப்பட்ட பேருங்கிறதுனால இது செவ்வாய், செவ்வாய் காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பரமனுக்கே உபதேசம் செய்த ஞான பண்டிதன் முருகன். அங்க ஞானம் வருது பாருங்க. கேது வந்து ஞானகாரகன். இப்படி உங்கள் உங்களுடைய அந்த உயிர் எண், கூட்டு எண், அதுக்கு சம்பந்தப்பட்ட கிரகம் உங்க ஜாதகத்துல வந்து பலமா உக்காந்துருக்கணும். அப்பத்தான் எண்கணிதம் வேலை செய்யும். ஆனால் ஜோதிடம் கிரகங்கள் அப்படி கிடையாது. அது இண்டிவிஜுவலாவே தன்னுடைய வேலையை தான் பார்த்துக்கிட்டு போவோம். இந்த கிரகங்களுக்கும் எண்களுக்கும் ஒரு ஒத்திசைவு இருந்தால் அதனுடைய பலன் வந்து சிறப்பா இருக்கும். நல்லதா கெட்டதா பட்டம் நடக்கும். அது ஒரு பக்கம். இப்ப இந்த தமிழ்நாட்டினுடைய நிலைமை மட்டும் ஏன் இப்படியே போயிட்டு இருக்கு?
இப்போ தமிழகத்தின் பூர்வாசிரம பெயர் மெட்ராஸ் ஸ்டேட், அதுலேயும் டி இருக்கு. நேமாலஜி படி டி என்ற எழுத்து வந்தால் எப்பெல்லாம் வந்து அந்த மனிதனோ இயக்கமோ அந்த மாநிலமோ வெல் செட்டில்டு, இனி பிரச்சனை இல்லை அப்படிங்கிற நிலைமை வருதோ அந்த அடி விழ ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் வந்து இந்த தமிழகத்தின் அரசியலை ஒரு மீள்பார்வை செய்தால் நான் சொன்னது கரெக்டாக தேவையாகும். மெட்ராஸ் ஸ்டேட்லேயும் டி இருக்கு, tamil nadu இதுலேயும் டி இருக்கு. அதே போல இந்த முக்கியமான கட்சிகள் dmk, admk இதுலேயும் டி இருக்கு. அதே போல எம்ஜி ராமச்சந்திரன் அதுலேயும் டி இருக்கு. கலைஞர் மு கருணாநிதி அதுலேயும் டி இருக்கு. என்ன கர்மம் பாருங்க. அதாவது வாத்தியார் வந்து கடைசியா எலெக்ஷன்ல ஜெயிக்கிறார், உடம்பெல்லாம் ஸ்டெடி ஆயிடுச்சு. ஸ்டேஜில் வந்து இந்த அலங்கார நாற்காலி போனாங்காலம் இருக்கும், அதை அசால்ட்டாக ஒரு கையில தூக்கி அப்படி வச்சு சீனெல்லாம் போடுறாரு. ஆனால் மறுபடி அவருக்கு உடல்நிலை பிரச்சனை வருது, காலமாகி விடுகிறார். அதே போல இந்த ஜெயலலிதா, இந்த அம்மாவுக்கு வந்து சோதனை வந்துடும். சோதனை என்றால் கொள்ளையடிச்சதுக்கு ஜெயிலுக்கு போகிறது. இது வந்து அதிமுகவினரின் அகராதி. ஒரு சோதனை என்றால் அது கொள்ளடிச்ச கேஸில் உள்ள போறது, அதான் சோதனை இல்லை. அது அந்த அம்மா கதை. இந்த கருணாநிதியினுடைய கதை என்னன்னா, அவர் பாவம் பாடம் கற்றுக்கிட்டு ஆட்சிக்கு வருவார், அதெல்லாம் கலைச்சி போடுவாங்க. மறுபடி பாடம் கற்றுக்கிட்டு ஆட்சிக்கு வருவார், கலைச்சி போடுவானுங்க. இப்போ இந்த முறை ஆக்சுவலாக வந்து இந்த கடந்த சட்டமன்ற தேர்தல்களில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு சதவீதம் தான் வித்தியாசம். அந்த வித்தியாசம் கூட வந்து மேனிப்புலேட் பண்ணது அப்படின்ட்டு நான் நம்புறேன். Why? Because வந்து காலம் அதுக்குன்னு ஒரு அஜெண்டா இருக்கு, அதன்படி அது நடத்திக்கிட்டே போகும் காரியங்களை. இப்போ கலைஞருக்கு திடீர்னு உடல்நலம் பாதிக்கிறது, அந்த ப்ளம் ஃபார்ம் ஆகிறது, அதுக்கு ஏதோ மெடிசன் கொடுக்குறது. முதல்ல கட்டி கலந்து அதுக்கு மெடிசன் கொடுக்குறாங்க, அதில் அலர்ஜி ஆகுது, ப்ளம் ஃபார்ம் ஆகுது.
இப்போ இந்த டி என்ற எழுத்தை பொருத்தி பார்க்கும்போது ஆக்சுவலாக கலைஞர் தான் முதல்வராக இருக்கணும். அப்பாடா அப்படின்னு செட்டில் ஆகும்போது ஆப்படிக்கணும், அது நடந்திருக்கு. அது ஒரு பக்கம். இப்போ இந்த சாதா தோசை, ஸ்பெஷல் தோசை இந்த கடைக்கு வரலாம். ஓ panneer selvam, இந்த ஓ அப்படின்ற எழுத்து வந்து ரொம்ப பவர்ஃபுல். இப்போ வந்து இந்த பெர்முடா முக்கோணம் அதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வழியாக போன விமானமோ கப்பலோ திரும்பி வராது. ஓ என்பது வந்து சூனியம். சூனியம் என்பது எதையும் தன்னகத்தே கவர்ந்து கொள்ளக்கூடியது. அதே போல கவரப்பட்ட பொருளை சக்கையாக்கிறோம். இப்போ வந்து இந்த யானை இந்த விளாம்பழத்தை சாப்பிடுமா, கக்கா போகும்போது அப்படியே வந்துடும் வெளியே, ஆனால் உள்ளார பார்த்தா ஒன்றும் இருக்காது. அந்த கதை தான் ஓ panneer selvam. அது ஒரு பக்கம். அடுத்தது வந்து இந்த sasikala, இந்த காலா, பாரதியார் பாட்டு கூட எழுதியிருக்காரு, காலா என் கால் அருகே வாடான்னு. காலான்னா யமன். அது ஒரு பக்கம். அடுத்தது வந்து இந்த எடப்பாடியார், ஒரு டி இருந்தாலே ஆப்பு, இது வந்து ரெண்டு டி இருக்கு edappadi. இந்த டி என்ற எழுத்து இருப்பவர்கள் அவன் வந்து போராட்டத்தில் இருக்கும்போதோ ஒரு அன்சர்டன்டி, ஒரு அப் அண்ட் டவுன்ல இருக்கும்போதோ ஒன்றும் நடக்காது. ஆஹா இனி என்ன செட்டில்டு அப்படின்னும் போது தான் ஆப்பு வரும். இப்போ நித்தியகண்டம் பூர்ண ஆயுசுன்னு ஓடிக்கிட்டு கிடந்தது. ஆயா படத்தெல்லாம் கூட எடுத்துட்டு எடுத்துட்டா அதோட வா தெரியல, தன்னுடைய படத்தை எல்லா மந்திரிங்க சேம்பர்லையும் வைக்க சொல்றது, தான் வரும்போது டிராஃபிக்கை நிறுத்துறது, அப்படியே தான் ஒரு ஜெயலலிதா அப்படிங்கிற ஃபீல் வந்துருச்சு. வந்ததும் ஆப்பு வந்துருச்சு. அதே போல இந்த dinakaran, இதுலயே டி இருக்கு பாருங்க, கருமம். இப்ப sasikala அம்மா ஜெயிலுக்கு போறாங்க. அது அந்த தீர்ப்பை பாருங்க, லவர்ஸ் டேல வருது, வேலண்டைன்ஸ் டே. அசால்ட்டா இவரை துணை பொதுச் செயலாளராக ஆக்குறாங்க. இவர் கட்சி ஆபீஸுக்கு வராரு, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு, தன்னை ஒரு வேட்பாளராக அறிவிச்சுக்கிட்டாரு. இனி என்ன அப்படிங்கிற நிலைமையில ஆப்பு வந்துருச்சு. இதே கருமம் தான் இந்த edappadi அரசுக்கும் நடக்க போகுது. இதுதான் வந்து இந்த பதிவு, எண் கணிதம் மற்றும் நேமாலஜி. நன்றி, வணக்கம்.